Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இவள்தான் காரணம். நீ யதார்த்தமாக சில விஷயங்களை அவளிடம் பகிர்ந்து கொள்கிறாய். ஆனால் அவள் அதை வினையாக எடுத்துக்கொண்டு நீ சொன்னதுக்கு மாறாக வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் கோர்த்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் நபரிடம் சொல்லிவிடுகிறாள். யாரை நீ நெருங்கிய நண்பனாகவோ நினைக்கின்றாயோ அவன்தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமே. உன்னுடைய இந்த யதார்த்தமான பேச்சு பல பிரச்சனையை உருவாக்குகிறது. பார்த்தாயா? இனி யாராவது இருந்தாலும் சற்று நிதானமாக பேசினால் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாக நடக்கும். உன்னுடைய யதார்த்தத்தை வைத்து சிலர் விளையாடுகிறார்கள். அவர் அவர் வாழ்க்கையை சரி செய்ய உன் வாழ்க்கையானது அவர்களுக்கும் ஒரு விளையாட்டாக இருக்கிறது. எந்த ஒரு தேவையில்லாத பேச்சையும் மற்றவரிடம் பேசாமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. நான் அடையாளம் காட்டிவிட்டேன். என்ன உறவு என்று உனக்கு நான் சொல்லியும் விட்டேன். இதற்கு பிறகு நீ சுதாரிக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையை யாரால் காப்பாற்ற முடியும்? நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் பல உண்மைகளையும் பல விஷயங்களையும் மறைத்துதான் இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும். யதார்த்தமாக இருந்தால் இப்படிதான் பல பிரச்சனைகள் வரும். நீ சுதாரிப்பாக இரு. யார் எப்படி என்று புரிந்து கொண்டு வாழ பழகு. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.